செவிக்கு அமுதளிப்போம். இன்றைக்கி நம்ம சேனலில் காத்திருந்த நிலவுடைய 4வது பகுதியை தான் கேட்க போகிறோம். காலையில் அவசரமாக கிளம்பியதில் அலங்கோலமாய் கிடந்ததை சரி செய்தான் சத்யா. குளித்துவிட்டு மின்விசிறியை போட்டான். தன்னை மறந்து கண்களை மூடி தூக்கத்தை அனுபவித்தான். இப்போது காலிங் பெல் சத்தம் கேட்க படக்கென கண் விழித்தான். அதுக்குள்ளவா விடிஞ்சிருச்சு? ஆமாம், நாம் நைட் சாப்பிட்டோமா என்ற யோசனையோடு கதவை திறந்தான். டிஃபன் கேரியரோடு ஒரு பொடியன் நின்று கொண்டிருந்தான். என்னடா தம்பி, நேற்று நைட் சாப்பாடு கொடுக்கல? அண்ணே, நல்லா கண்ணை திறந்து பாருங்க, இதுதானே நைட்டு, இன்னும் விடியல, எப்போ பார்த்தாலும் தூங்குங்க. ஏய் போங்கடா, தூக்கத்துலையாவது லவ் பண்ண விடுங்களேண்டா காவியாவை. காவியாவா? யாருண்ணே அது? டே தம்பி, அதுக்கெல்லாம் உனக்கு வயசு இருக்குது, கிளம்பு. டிஃபன் கேரியரை உள்ளே எடுத்து வந்து கதவை தாளிட்டான். செல்போன் அழகாக அலறியது. யார் இது இந்த நேரம் என்ற நினைப்போடு செல்லை உற்று நோக்கினான். ஸ்கிரீனில் அம்மா என்று காட்டியது. வேகமாய் பச்சை பட்டனை அழுத்தினான். அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சத்யா. என்னம்மா ஒரு வாரமாக ஃபோனே போடலை, ரொம்ப பிஸியா? ஏண்டா, நான் தான் பண்ணல. அம்மாவுக்கு நீ போட்டியா? உங்கள் அப்பா வேற கல்யாணம் பண்ணணும்னு பறக்கிறாரு. என்னம்மா உன்னை விட்டுட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ண போகிறாரா அப்பா? சி, எப்பவும் உனக்கு விளையாட்டு தான். உங்களுக்கு தான் கல்யாணம். அம்மா, முதல்ல அண்ணனுக்கு முடியட்டுமே. எனக்கு என்ன அவசரம், அப்புறம் பண்ணலாமே, கொஞ்ச நாளைக்கு ஜாலியாக இருக்கனே. அண்ணனுக்கு முடிவாயிருச்சே, இப்போ இருந்தே பொண்ணு பார்த்தா தான் உனக்கும் சீக்கிரம் முடிக்கலாம். நாங்கள் திடமாக இருக்கிறதுக்குள்ளே பேரன் பேத்தி பார்க்க வேண்டாமா? அம்மா வெயிட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏண்டா சத்யா, ஏதாவது பொண்ணு பார்த்து வச்சிருக்கியா நீயே? அம்மா என்னடா இழுக்கிற? அம்மா ஊருக்கு வரும்போது விவரமாக சொல்கிறேனே. என்னமோடா, உன் மேலே நாங்கள் நிறைய நம்பிக்கை வச்சுருக்கோம், பார்த்துக்கோ. சரிம்மா, வச்சிடுறேன். சாப்பாடை சாப்பிடக்கூடவில்லை. யோசனையோடு இமைகளை மூடினான். காவியாவின் அழகான முகம் வந்து வந்து சென்றது. பொழுது அழகாய் புலர்ந்தது. காலை சூரியன் தென்றலாய் வெளிப்பட்டான். போர்வைக்குள் அழகாய் குடிபுகுந்திருந்தான். உறக்கம் தழுவியதில் உலகத்தையே மறந்தவனாய் இருந்தான். அப்போது செல் காதை கிழிக்கும்படி அலறியது. ஹலோ என்றான் கண்களை மூடியபடி சத்யா. இன்னும் எந்திரிக்கலையா நீ? படாரென்று கண்களை திறந்தான். இதோ கிளம்பிட்டேன் காவியா. சோம்பேறி, தூங்குமூஞ்சி, கிளம்பு, நான் பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஃபோனை அணைத்து விட்டாள். அவசரமாய் குளித்துவிட்டு மிக அவசரமாய் மெஸ் சாப்பாடை கொறித்துவிட்டு கண்ணாடி முன் நின்றான். 6 அடிக்கு சற்று குறைவான உயரம், மிக அழகான புருவம், பார்ப்பவரை கவரும் வசீகர தோற்றம். இப்படி இருக்கிற என்ன காவியா வேணாம்னு எப்படி சொல்ல முடியும்? நிச்சயமாக அவளும் லவ் பண்ணுவா. எப்படியாவது இந்த வாரம் அவகிட்ட சொல்லிடணும். இந்த காதல் படுத்துகிற பாடு ரொம்ப மோசம் கடவுளே. இது வரைக்கும் எத்தனையோ பேர்கிட்ட சகஜமாக பேசியிருக்கேன். ஆனால் காவியா மட்டும்தான் என் மனசை தொட்டவள். அவளோடு இருக்கிற வரை ரொம்ப சந்தோஷமாக அனுபவிக்கிறேன். மீண்டும் மிஸ்டு காலில் காவியா பெயர் வர அலறி எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டி ஆஃபீஸை நோக்கி விரைந்தான்.
இப்போவே இப்படி பயப்படுறோமே, கல்யாணத்துக்கு அப்புறம்? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.